பிஏபி வாய்க்காலில் தண்ணீர் திறக்க கோரி விவசாயிகள் போராட்டம்.
அணைகள் எல்லாம் நிரம்பியாச்சு. தண்ணீர் எங்கே? தண்ணீர் எங்கே? என்னாச்சு? என்னாச்சு? பிஏபி விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும்.
UzhavanMurasu செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தில் பாசன பகுதிகளில் நிலவும் கடும் வறட்சியை கருத்தில் கொண்டு காண்டூர் கால்வாய் பிரதான கால்வாய்களில் நடைபெறும் பணிகளை உடனடியாக நிறுத்திவிட்டு பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க கோரி இன்று 25/7/2024 வியாழக்கிழமை காலை 10 மணி முதல் பொள்ளாச்சியில் உள்ள கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது.
அணைகள் எல்லாம் நிரம்பியாச்சு. தண்ணீர் எங்கே? தண்ணீர் எங்கே? என்னாச்சு? என்னாச்சு? பிஏபி விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும்.
தொடர்ச்சியாக பணிகளை வேகப்படுத்த வேணும். தண்ணி மேல வந்து கீழே இறக்கி விவசாயிகளுக்கு கொடுக்கிற அக்கறையும் ஆர்வமும் இந்த அதிகாரிகளுக்கு சுத்தமாகவே இல்லை. அங்க போனா ஒரு சைட் இன்ஜினியர் இருக்காங்களா? ஒருத்தரும் கிடையாது. ஆக தொடர்ச்சியாக ஒரு மெத்தன போக்கு, ஒரு அசால்ட் இருக்கு. பிஏபி திட்டத்துல மழை நீரால் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா ஏன் இந்த நிலைமை? ஆக நாம கூடினால் மட்டும்தான் அவங்க வேலையை செய்யறாங்க. போராட்டத்தை அறிவிச்சா மட்டும்தான் வேலையை செய்யறாங்க.
ஒரு சொட்டு தண்ணி கொடுத்துடலாம், கொண்டு வந்தாங்க ஒரு சொட்டு தண்ணி கொடுத்துடலாம். ஆயக்கட்டுக்கு தேவை இருக்கு, வறட்சி இருக்கு, மிகப்பெரிய தேவை இருக்கு. இந்த ஒரு சொட்டு தண்ணி நான் அதுதான் சொல்றேன். நீ காண்டூர் கால்வாய்கள் ஒரு வேலையை ஒரு கான்ட்ராக்டர் அது செய்யாம பல மீட்டர் செய்யற வேலையை நிப்பாட்டிட்டு தண்ணி திறந்து விடுங்க.
இந்த போராட்டத்திற்கு நீங்கள் போகக்கூடாது என்று எல்லா விவசாயிகளும் சொல்லி பார்த்தார்கள். ஆனால் உண்மை நிலை என்ன? நாம் எதற்காக இங்கு வந்திருக்கிறோம்?
49 கிலோமீட்டர் காண்டூர் கால்வாய 11 வருஷம் கட்டிட்டு இருக்கிறீங்களே, இது ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம் இல்லையா?
நீர்வள ஆதாரத்துறை காவல்துறை சார்பில் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நீர்வள ஆதாரத்துறை சார்பில் சைட் பொறியாளர் சுப்பிரமணியம் மற்றும் உதவி சைட் பொறியாளர்கள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர். காவல்துறை சார்பில் பொள்ளாச்சி துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் கலந்து கொண்டார்.
வேலை விரைந்து முடிக்கணும்னா ஆட்களை அதிகப்படுத்தி ஒப்பந்தாட்டங்களை நீங்க ஒரு போஸ்ட் பண்ணி வேகமா வேலை முடிக்கிறது என்ன தண்ணி எடுக்கணும் எல்லா வாய்ப்பு விடுவாரு. வேலை வேகமா முடிக்கணும், ரெண்டு தண்ணி விட்டு விட்டு கொடுங்கன்னு கேட்டீங்கல்ல. எப்ப 10 வருஷமா எடுத்துட்டு இருக்கிறப்பா பரவாயில்ல விட்டு கொடுப்போம், ரெண்டு சுத்து தண்ணி தானே, வறட்சியில் இன்னும் கூட கொஞ்சம் வறட்சி சூழ்நிலையிலும் நாங்க உங்களுக்கு விட்டு கொடுத்தோம்ல, நீங்க முடிச்சு கொடுப்பேன்னு சொன்னீங்களா? ஆனா அங்க வேலை தாமதமா நடக்குது, அதுக்கு என்ன சொல்லுங்க? அங்க எவ்வளவு ஆட்கள் வேலை செய்யறாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வேலை செய்யறாங்க, எப்ப வேலை முடியும், மொத்த தூரம் எவ்வளவு, இது வரைக்கும் எவ்வளவு செஞ்சிருக்கிறீங்க? நீங்க சொல்ற ஆகஸ்ட் 10க்குள்ள வேலை முடியுங்கிறது எங்களுக்கு தெரியலையே.
ஆகஸ்ட் 10க்குள்ள முடிஞ்சிருங்க. இப்போ வந்து 2021 வந்து தான் டெண்டர் விட்டது. ஃபர்ஸ்ட் வருஷம் கொரோனா ஆயிடுச்சு. ரெண்டாவது வருஷம் வந்து மழையினால 500 மீட்டர் தான் செஞ்சோம். மூணாவது வருஷம் நீங்க விட்டு கொடுத்தப்போ 2500 தான் செஞ்சோம், 2.5 கிலோமீட்டர். போன தாட்டியும் வந்து முடிக்க வேண்டிய வேலை ஜல்லி இந்த இதெல்லாம் ஸ்ட்ரைக்குனால தான் வந்து போன தாட்டி இது நின்றுதுங்க. எங்க டிவிஷன்ல கீழே திருமூர்த்தி டிவிஷன்ல. இது இவங்களுக்கு வந்து இப்பதான் நடக்குது. அதை பணப்பட ரீச்சு
தொடர்ந்து காரணங்களாலேயே சொல்றீங்க. தொடர்ந்து இந்த காண்டூர் வந்து வேலை செய்யறோம் வேலை செய்யறோம்னு வருஷம் பூரா சொல்றீங்க. மழை பெய்கிற காலம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்னா மழை ஆரம்பிக்கும் நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு வந்து மான்சூன் வந்து இப்பதான் ஆரம்பிக்குது. மழை இல்லாத காலத்துல நீங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க, அந்த அன்னைக்கு ஆளுங்க சேர்த்து செஞ்சிருக்கலாமே. ஏன் அந்த இது வரைக்கும் இப்படியே வருஷ வருஷம் இதே தான் பண்றீங்க? வருஷ வருஷம் காரணம் சொல்றீங்க, யானை வரும் அட்டை வரும், எல்லா காரணத்தையும் நானே காலகாலமா கேட்டோம்.
பேப்பர் வந்துட்டு அவங்க போயிடுறாங்க, நாங்க சொல்லல. யானை இருக்கு, இது இருக்கு, புலி இருக்குன்னா அவங்க போயிடுறாங்க. அவங்கள வச்சு செய்யறதே பெரிய வேலையா இருக்கு. அதான் பிரச்சனை.
வனத்துறையில சொல்லி 10 காடை போட்டு அங்க நிக்க வச்சு இங்க வாட்டுக்கு வேலை செய்ய போறீங்க. என்ன சார் இதெல்லாம்?
அண்ணா இங்க பாருங்க, 1ஆம் தேதி நீங்க திருமூர்த்தி டேம் தண்ணி இறக்குங்க, 15ஆம் தேதி பாசனத்துக்கு தண்ணி விடுங்க. நீங்க சொல்ற கணக்கு பிரகாரம் பார்த்தா 10ஆம் தேதி முடிச்சு அப்புறம் தண்ணி இறக்கிறதுக்கு 15 நாள் ஆகி செப்டம்பர் எண்ட், ஆகஸ்ட் எண்ட் ஆயிடுச்சு. இதுல மழை பெய்யறதுனால போன 2 வருஷத்துக்கு முன்னாடி செய்ய முடியும்னு சொன்னீங்க. இப்ப என்ன பெய்யுது? மழை தான் பெய்யுது. எப்படி செய்வீங்க? ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த 9 கிலோமீட்டர்ல பண்ற வேலை லெப்ட் ரைட் சைடு பாறை, அது மேனேஜ் பண்ணிக்கலாம், அது விட்டுறலாம். அது நீங்க அந்த பரம்பிக்குளம் டிவிஷன்ல இருக்கிற வேலையை கன்சிடர் பண்ண வேண்டாம். திருமூர்த்தி டிவிஷன்ல இருக்கிற வேலையை மட்டும்தான் நீங்க இந்த புலி பிரச்சனை, யானை பிரச்சனை, மழை பிரச்சனைக்குள்ள நீங்க கண்டினியூ பண்ண முடியாது. தயவு கூர்ந்து அந்த சில திட்டக்குழு தலைவர் சொல்றாரு, பாதுகாப்பு இல்லாம உடஞ்சிச்சுன்னா என்ன பண்றது, உயிர் சேதமாயிருது. அதுக்கு நீங்க எப்படி பரம்பிக்குளம் பிரதான கால்வாய் உடைஞ்சப்ப என்ன உடனடியா தீர்வு கண்டீங்களோ, காங்கிரீட்டை கொட்டி ஒரு சவுத்தை ஸ்ட்ராங் பண்ணீங்களோ, அதே மாதிரி அந்த காங்கிரீட்டை கொட்டி வந்து இந்த பக்கம் சவுத்து லெப்ட் சைடு சவுத்தை ஸ்ட்ராங் பண்ணி உடனே வந்து 1ஆம் தேதி தண்ணி இறக்கணும். அதுதான் வேண்டுகோள். இல்லைன்னா நாங்க உள்ளிருப்பு போராட்டத்தை தொடருவோம்.
காண்டூர் கால்வாய் பணிகளை ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்குள் முடிந்த அளவு முடிப்பதாகவும் அதிகபட்சமாக 8ஆம் தேதிக்குள் முடித்து திருமூர்த்தி அணைக்கு தண்ணீர் திறப்பதாக அதிகாரிகள் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. அதன் பேரில் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
நாங்கள் வந்து காண்டூர் கெனால் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக 10ஆம் தேதிக்குள்ளே முடித்து தண்ணி திறக்கிறதுக்கு சொன்னாங்க. ஆனால் உங்கள் கோரிக்கையெல்லாம் 1ஆம் தேதியே கண்டிப்பாக தண்ணி வேலையை முடிச்சு திறக்கணுங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிங்க. அது வந்து நாங்களும் எவ்வளோ இப்போ இருக்க சுச்சுவேஷனை எல்லாம் ஆராய்ஞ்சு எவ்வளோ கூடி சீக்கிரமாக தண்ணி எவ்வளோ விரைவாக பணியை முடிக்க முடியும்னு பார்க்கும்போது ஒரு 2 நாட்கள் தான் முன்னதாக முடிக்க முடிய சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் கருத்துக்கள் வந்து எல்லாம் உங்கள் சங்க பிரதிநிதிகளோடலாம் பேசணும். அவங்களும் வந்து 5ஆம் தேதியாக முடிச்சு கொடுங்க, முடிச்சு கண்டிப்பாக 5ஆம் தேதியாக ஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. 5ஆம் தேதிங்கிறது நம்ம 100% வந்து நாங்கள் அந்த 5ஆம் தேதிக்குள்ளே பணியை முடிக்கிறதுக்கு எவ்வளோ தீவிரமாக முயற்சி செஞ்சு முடிக்கிறோமோ முடிச்சிடறோம் கண்டிப்பாக. அதில் வந்து மாற்றம் இருக்காது. இப்போ என்ன மழை இந்த சுச்சுவேஷனு இதில் சின்ன சின்ன இடர்பாடுகளில் வந்து ஒரு நாள் 2 நாள் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும். அதனால் அப்படி 5ஆம் தேதி முடிக்க முடியாது கூட 8ஆம் தேதிக்குள்ள உறுதியாக முடித்து நாங்கள் தண்ணி திறக்கிறதுல எந்த சுணக்கம் இருக்காதுங்கிறத எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம்.
மேலும் போராட்டத்தின் இறுதியாக நேற்றைய தினம் பிஏபி விவசாயிகளின் போராட்டத்தை முடக்கும் விதமாக போராட்டத்தை முன்னெடுக்கும் தலைவர்கள் மீது அவதூறு பரப்பும் நோக்கில் சர்ச்சைக்குரிய அறிக்கை ஒன்றை வெளியிட்ட பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் பால்பட்டு போக காரணமான திருமூர்த்தி நீர்த்தேக்க திட்டக்குழு தலைவர் மெடிக்கல் பரமசிவத்தை கண்டித்தும் தமிழக முதல்வர் உடனடியாக மெடிக்கல் பரமசிவத்தை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை முழக்கம் எழுப்பப்பட்டது.
முதல்வரையா முதல்வரையா, மு.க. ஸ்டாலின் முதல்வரையா, நீக்குங்கள் நீக்குங்கள், பதவியை விட்டு நீக்குங்கள். மெடிக்கல் பரமசிவத்தை, மெடிக்கல் பரமசிவத்தை விவசாயிகளின் துரோகியை பிஏபி திட்டக்குழு தலைவர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்குங்கள், உடனடியாக நீக்குங்கள். கோரிக்கையில் கோரிக்கை, விவசாயிகளின் கோரிக்கை வேண்டாம் வேண்டாம். மெடிக்கல் பரமசிவம் எங்களுக்கு வேண்டாம். துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம். மெடிக்கல் பரமசிவத்தை துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விவசாயிகளின் துரோகியான பிஏபி திட்டத்தை சீரழித்து விட்ட மெடிக்கல் பரமசிவத்தை பதவியிலிருந்து நீக்குங்கள், உடனடியாக நீக்குங்கள். கோரிக்கையில் கோரிக்கை, பிஏபி விவசாயிகள் உறுதியான கோரிக்கை.
இன்றைய போராட்டத்தில் 1000க்கும் மேற்பட்ட பிஏபி விவசாயிகள், பாசன சபை தலைவர்கள், ஆட்சி மண்டல குழு உறுப்பினர்கள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்க நிர்வாகிகள், ஏர்முனை இளைஞரணியினர், வெள்ளக்கோவில் கிளை கால்வாய், காங்கேயம் வெள்ளகோவில் நீர் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.